முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன். கோபுரம் சிட்ஸ் ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை கொண்ட நம்பிக்கையான சிட்ஸ் நிறுவனம். Download hash cash app now.
இன்று உச்சநீதிமன்றம் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை அளித்திருக்கிறது. ஐந்து ஆண்டுகளில் ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபாய் எந்த கட்சி பெற்றிருக்கிறது என்பதை நாடறியும். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் நவீனமாக ஊழல் செய்ய வேண்டும், நவீன முறையில் தேர்தல் நிதியை பெற வேண்டும் என்று தொழிலதிபர்களுக்கு நல்லதை செய்கிறோம், உங்களுடைய கடன்களை தள்ளுபடி செய்கிறோம், உங்களுக்கு வேண்டியதை மக்கள் நலனுக்கு எதிராக நாங்கள் செய்து கொடுப்போம் என்ற ஒரு ரகசிய வாக்குறுதியை கொடுத்து இதுவரை நான்கைந்து ஆண்டுகளில் ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபாயை பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் பத்திரம் என்ற பெயரில் லஞ்சமாக பெற்றிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தின் அரசியலமைப்பு சட்ட அமர்வு இதையெல்லாம் ஆய்வு செய்து கண்டித்து இது ஊழலுக்கு வழிவகுக்கும், எந்தெந்த நிறுவனங்கள் உங்களுக்கு தேர்தல் நிதி பத்திரமாக கொடுத்திருக்கிறார்களோ அதை திருப்பி கொடுக்க வேண்டும், மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். உண்மை வெளியே வரப்போகிறது. எந்தெந்த தொழிலதிபர்கள், எந்தெந்த அந்நிய நாட்டு சக்திகள் ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபாயை பாரதிய ஜனதாவுக்கு கொடுத்திருக்கிறார்களோ அந்த பெயர் பட்டியல் எல்லாம், அந்த தொழில் நிறுவனங்கள் எல்லாம், அந்நிய நாட்டு சக்திகள் எல்லாம் இப்பொழுது வெளியே வரப்போகின்றன. வெளியே வந்த பிறகு எந்தெந்த தொழிற்சாலைகளுக்கு இவர்கள் கடன் தள்ளுபடி செய்திருக்கிறார்கள், எந்தெந்த தொழிலதிபர்களுக்கு இவர்கள் சகாயம் காட்டியிருக்கிறார்கள், எப்படியெல்லாம் அவர்களுக்கு அரசு பணத்தை, மக்களுடைய வரி பணத்தை வாரி வழங்கியிருக்கிறார்கள் என்ற உண்மை வெளியே வரும். இப்பொழுதுதான் உச்சநீதிமன்றம் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை அளித்திருக்கிறது. மனமாற வரவேற்கிறோம். இந்த ஊழல்வாதிகளின் உண்மை முகம் நாட்டு மக்களுக்கு தெரிய வரும்.
பாரதிய ஜனதா கட்சி கார்ப்பரேட்டுகளோடு கைகோர்த்து கொண்டு தேர்தல் காலங்களில் நன்கொடை பெறுவதை வருமான வரி கணக்குக்கு அப்பாற்பட்ட நிலையிலே கணக்கில் காட்டப்படாத நிலையிலே சட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறது. அத்தகைய சட்ட திருத்தங்களை உச்சநீதிமன்றம் இப்பொழுது ரத்து செய்திருப்பது மிகப்பெரிய வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பு. பாஜகவின் மோசமான கொள்ளைக்கு கார்ப்பரேட்டுகளோடு வைத்திருக்கிற அத்தகைய தேர்தல் கால ஆதாய உறவுகளுக்கு இது முற்றுப்புள்ளி வைக்கும் என்று நம்புகிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை வரவேற்கிறோம்.
இன்று உச்சநீதிமன்றம் ஒரு மிக முக்கியமான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது. electoral bonds என்று சொல்லக்கூடிய தேர்தல் பத்திரங்கள், அந்த பத்திரங்கள் தொடர்பாக ஒன்றிய பாஜக அரசு கம்பெனி சட்ட விதிகளிலே செய்த திருத்தம் சட்டத்துக்கு முரணானது என்ற ஒரு சரியான தீர்ப்பை அளித்திருக்கிறார்கள். யார் எந்த கட்சிக்கு எவ்வளவு தேர்தல் நிதி கொடுக்கிறார்கள், ஒரு அரசியல் கட்சி இந்த எலக்ட்ரல் பாண்ட் மூலமாக யாரிடம் இருந்து நிதி பெற்றது என்பதெல்லாம் மறைமுகமாக மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல. ஒரு ஜனநாயக நாட்டில வெளிப்படை தன்மை இருக்க வேண்டும் என்பதை நிலைநாட்டக்கூடிய வகையில உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு அமைந்திருக்கின்றது. இதை வரவேற்கின்றேன். இதே போல பிஎம் கேர் ஃபண்டுக்கும் ஒரு தீர்ப்பு வரும், வர வேண்டும் என்று நாடு எதிர்பார்க்கிறது.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன். கோபுரம் சிட்ஸ் ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை கொண்ட நம்பிக்கையான சிட்ஸ் நிறுவனம். Download hash cash app now.